அனைவருக்கும் வணக்கம். கண்ணு, நம்ம இந்த வகுப்பில் வந்து பார்க்க போகிறது விரிவானம் பார்க்க போகிறோம். விரிவானம் அப்படின்னா துணைப்பாடம். நூலகம் நோக்கி. நூலகம் அப்படின்னா என்ன? லைப்ரரின்னு சொல்லுவோம் இல்லையா? நூலகம் நோக்கி. இங்கே வந்து நம்ம எந்த நூலகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சென்னையில் சென்னையில் இருக்கிற அண்ணா நூற்றாண்டு நூலகம். அண்ணா நூலகத்தை பற்றி தான் வந்து இந்த பாடம் முழுவதுமே வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், நுழையும் முன். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு என்பர். நம்ம கற்றுக்கிட்டது வந்து கையளவு மட்டும்தான், ஆனால் இன்னும் கற்க வேண்டியது உலகளவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாடநூல்கள் மட்டும் போதாது. புத்தகத்தை மட்டும் படித்தா நம்ம அறிவு வ வளர்த்து கொள்ள முடியாது. பல்வேறு துறை சார்ந்த நூல்களை தேடி படிக்க வேண்டும். அதற்கு துணை பரிவன நூலகங்களே. லைப்ரரியில் தான் என்ன இருக்கும்? நிறையா நூல்கள் வந்து இருக்கும். நமக்கு எந்த நூல்கள் பற்றி படிக்கணுமோ அதை வந்து நம்ம லைப்ரரிக்கு போனால் படிச்சுக்கலாம். நூலகங்கள் மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் என பல வகைப்படும். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் நம் தமிழ்நாட்டில் உள்ளது. அதை பற்றி அறிந்து கொள்வோம். சரிங்களா? என்ன, சென்னையில் இருக்கிற அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த பிக்சர் பிக்சரை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஆறாம் வகுப்பில் படிக்கும் மாணவர்கள் ஒரு நாள் களப்பயணமாக சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்திற்கு வருகின்றன. களப்பயணம் அப்படின்னா என்ன? சுற்றுலா போகிற மாதிரி, ஒரு ஒரு ஆய்வு ஆய்வுக்கு வந்து போகிற மாதிரி. ஒரு ஒரு இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அங்கே போய் பார்த்தா தானே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சொல்லி புரிய வைக்கிறத விட அந்த இடத்துக்கே போய் அதை பார்த்தா தான் நமக்கு வந்து தெரியும். அதுதான் சொல்லி களப்பயணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அங்கேயே போய் பார்த்து நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது. அடுத்தது பாருங்கள், இப்போ வந்து ச மாணவர்கள் எல்லாம் வந்து சென்னையில் இருக்கின்ற அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு வந்து போகிறாங்க. ஆசிரியர், மாணவர்களே, இதோ இதுதான் அண்ணா நூற்றாண்டு நூலகம். மாணவர்கள், ஆ, எவ்வளவு பெரிய நூலகம் அப்படிங்கிறாங்க. ஆசிரியர், ஆம், ஆசியாவி ஆசியா கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய நூலகம் இதுதான். தரைத்தளம் மட்டும் எட்டு எட்டு அடுக்குகளை கொண்டது. அது வந்து எட்டு அடுக்கு, மா அடுக்கு மா மாடின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி. இதன் பரப்பளவு மட்டும் எட்டு ஏக்கர். அது இப்போ இதன் பரப்பளவு மட்டும் வந்து எட்டு ஏக்கராம். சரி சரி, வாருங்கள், உள்ளே சென்று பார்க்கலாம். பாருங்க, அனுமதி கடிதத்தை ஆசிரியர் வரவேற்பாளரிடம் கொடுக்கிறார். அங்கே போகணும்னா நம்ம அப்படியே போக முடியாது இல்லையா? என்ட்ரன்ஸில் ஒருத்தர் நிற்பார் இல்லையா, வரவேற்பாளர், அவங்கக்கிட்ட வந்து தராங்க. பிறகு நூலக பொறுப்பாளர் ஒருவர் நூலகத்தை சுற்றி காட்டுகிறார். அப்போ வந்து அவங்க கூடயே ஒருத்தர் வந்து அந்த நூலக பொறுப்பாளர் போகிறாங்க, எங்கே என்னென்ன தளத்தில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத சுற்றி காமிக்கிறதுக்காக. அங்கு சுவரில் ஒரு படம் மா மாட்டப்பட்டுள்ளது. அங்கே பார்த்தீங்கன்னா சுவரில் ஒரு படம் மாட்டியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அந்த படத்தில் இருக்கிறது யார்? கவிதா அப்படிங்கிற பொண்ணு வந்து ஐயா இந்த படத்தில் இருப்பவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நூலகர் இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர்தான் முனைவர் ரா அரங்கநாதன். இவர் யார் அப்படின்னா நூலக விதிகளை உருவாக்கியவர். இவர் இந்திய நூலக அறிவியலின் தந்தை. இந்திய நூலக அறிவியலின் தந்தை யார் அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்னன்னு எழுதணும்? ரா அரங்கநாதன். புரியுதா? அடுத்தது பாருங்க, இங்கே மேலே பாருங்க, தெரிந்து தெளிவோம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத. ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் சீனாவில் உள்ளது. சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மதிப்பெண்ணில் கேட்பாங்க, குறிச்சிக்கோங்க. அடுத்தது பாருங்க, அதே மாதிரி இந்திய நூலக அறிவியலின் தந்தை யார் அப்படின்னு கேட்டால் நீங்கள் ரா அரங்கநாதன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சரி, அடுத்ததுக்கு போகலாமா? அடுத்தது பாருங்க, மாணவர்களே, தரைத்தளத்தில் பார்வை திறன் குறைபாடு உடையோருக்கான பிரிவு உள்ளது. ஃபஸ்ட்டு தரைத்தளம் அப்படின்னா கீழே கீழ் ஃப்ளோர், சரிங்களா? அங்கே என்ன இருக்குது அப்படின்னா பார்வை திறன் குறைபாடு உடையோர். இப்போ வந்து நிறைய பேர் வந்து பார்வை திறன் குறைபாடு இருக்கிறவங்களாம் நிறைய இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து எந்த முறையில் வந்து நூல்கள்லாம் அங்கே வச்சுருக்காங்க அப்படின்னா, அவர்கள் தொட்டு பார்த்து படிப்பதற்கான பிரெய்லி நூல்கள் உள்ளன. அவங்களால பார்த்து படிக்க முடியாது, தொட தொடர்றதை வச்சு தான் அவங்களால உணர முடியும். அதனால் அங்கே என்ன வசதி த தந்திருக்காங்க, பிரெய்லி நூல்கள் அப்படிங்கிற நூல் வந்து இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த படத்தில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், தொட்டு பார்த்தே அப்படியே சொல்லிடுவாங்க அது என்ன எழுத்து அப்படிங்கிறத. அடுத்தது பாருங்க, கேட்டறிய ஒளி வடிவ நூல்கள் குறுந்தகடுகள் வடிவில் உள்ளன. சிடி, குறுந்தகடு அப்படின்னா சிடி. அவங்க கேட்கறதுக்கு, ஏன்னா பார்க்க முடியாது இல்லையா, அதனால் அவங்களுக்கு கேட்கறதுக்கு இதெல்லாம் வச்சுருக்காங்க. அவர்களுக்கு உதவி செய்ய பணியாளர்களும் உள்ளன. அவர்களுக்கு ஹெல்ப் பண்ண அங்கே வந்து அவங்களுக்குன்னு தனியாக பணியாளர்களும் இருக்காங்க. இங்கு பிரெய்லி நூ எழுத்தில் நூல்கள் உருவாக்கும் கருவியும் உள்ளது. அங்கேயே வந்து அந்த கருவியும் வந்து இருக்குது. படியெடுக்கும் வசதியும் உண்டு. படியெடுக்கும்னா ஜெராக்ஸ் எடுக்கக்கூடிய வசதியும் அங்கே இருக்குது. அடுத்தது பாருங்க, கணியன் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, என் பக்கத்து வீட்டு அண்ணாவிற்கு பார்வை குறைபாடு இருந்தும் பட்டப்படிப்பு முடித்துள்ளார். அவருக்கு இது மிகவும் பயன்படும். அவரிடம் இந்த தகவலை கூற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கணியன் சொல்கிறான். அடுத்தது பாருங்க, நூலகர், இதோ நகரும் படிக்கட்டு, இதில் ஏறி நாம் முதல் தளத்திற்கு செல்வோம். இங்கே தரைத்தளத்தை பார்த்துட்டாங்க. அடுத்தது ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு போகிறாங்க. கீழே பாருங்க, இது நகரும் படிக்கட்டு அப்படின்னா என்ன கண்ணு? அந்த படிக்கட்டு வந்து போய்கிட்டே இருக்கும், நம்ம ஏற தேவையில்லை. அதில் போய் நின்னா அப்படின்னா லிஃப்ட் மாதிரி மேலே கொண்டு போய் விட்டுரும். சரிங்களா? இதன் முதல் தளம் குழந்தைகளுக்காக சிறப்பாக உருவாக்கப்பட்ட பகுதி. குழந்தைகள் மகிழ்ச்சியான சூழலில் படிப்பதற்காக செயற்கை மரம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்துட்டோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா குழந்தைகளுக்கான நூலகம் வந்து இருக்குது. ஃபுல்லுமே வந்து குழந்தைகள் படிக்கிறதுக்கு உண்டான நூல்கள். அங்கே வந்து செயற்கை மரம் வந்து ஒரு குழந்தைகள் படிக்கக்கூடிய இடம் எப்படி இருக்கும், நல்லா ஒரு விளையாட்டு இதெல்லாம் போட்டிருப்பாங்க, விளையாடக்கூடிய வசதியெல்லாம் இருக்கும். அப்போ அங்கே வந்து ஒரு செயற்கை மரம் வந்து உருவாக்கியிருக்காங்க. இயற்கையான மரம் வந்து வைக்க முடியாது இல்லையா நம்ம மேலே கொண்டுட்டு போய், அதனால் செயற்கை மரம் வந்து உருவாக்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு இந்த படத்தை பார்த்தா தெரியும். சிறுவர்கள் மட்டுமல்ல அனைவரின் மனத்தையும் கொள்ளை கொள்ளும் பகுதி இது. இங்கு இருபது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள் குழந்தைகளுக்காக சேகரித்து வைக்கப்பட்டுள்ளன. சிடி தாங்கன்னு சொல்லியிருக்காங்க குறுந்தகடு அப்படிங்கிறது. பிற நாடுகளில் இருந்து திரட்டப்பட்ட ஐம்பது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் வந்து வச்சிருக்காங்க குழந்தைகளுக்காக. சரிங்களா? அடுத்தது பாருங்க, குழந்தைகள் பிரிவில் அமைக்கப்பட்டிருந்த நூல் அடுக்குகளையும் விளையாடு இடத்தையும் மாணவர்கள் பார்த்து மகிழ்ந்தன. அங்கு கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் இருந்த புத்தகங்களை ஆவலுடன் கையில் எடுத்து மகிழ்ச்சியுடன் பார்த்தனர். அப்பிரிவை அப்பிரிவை விட்டு பிரிய மனமில்லாமல் மாணவர்கள் நகர்ந்தனர். அந்த இடத்த விட்டு பிரிய மனமே இல்லை. ஏன்னா அந்த சூழல் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. இனியா அப்படிங்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த ஒரு தளத்தை பார்க்கவே இன்று ஒரு நாள் போதாது போலிருக்கிறது, இதுவே வந்து இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமினியா, நீ கூறுவது சரிதான். அடுத்தது பாருங்க, ஒவ்வொரு தளமாக பார்த்தபடி சென்று ஏழாம் தளத்தை அடைகின்றன. ஒவ்வொரு தளமாக பார்த்துட்டு ஏழாவது தளத்தை மேலே போகிறாங்க. இதுதான் ஏழாம் தளம். இங்கு பழமையான ஓலைச்சுவடிகள் சேகரித்து பாதுகாத்து வைக்கப்பட்டு உள்ளன. அங்கே வந்து பழமையான பொருள்கள் வந்து அந்த ஏ ஏழாம் தளத்தில் இருக்குது. சரிங்களா? ஓலைச்சுவடியெல்லாம் வந்து பழமையான ஓலைச்சுவடியெல்லாம் சேகரித்து அங்கே வச்சுருக்காங்க. இதே தளத்தில் வரலாறு, புவியியல், சுற்றுலா நூல்களும் உள்ளன. இங்கு அனைத்து வகை போட்டித் தேர்வுகளுக்கும் தேவையான நூல்கள் உள்ளன. மின் நூலகமும் உள்ளன. அனைத்து துறை சார்ந்த தரமான மின் நூல்களும் மின் இதழ்களும் உள்ளன. அந்த எட்டாம் ஏழாம் தளத்தில் வந்து இதெல்லாம் வச்சுருக்காங்க. அடுத்தது பாருங்க, தெரிந்து தெளிவோம். பாருங்கள், எட்டு தளத்துலேயும் என்னென்ன இருக்குங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் சுருக்கமாக. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எட்டு தளங்கள். தரைத்தளம், அதாவது கிராண்ட் கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து என்ன இருக்குது அப்படின்னா சொந்த நூல் படிப்பகம், பிரெய்லி நூல்கள், பார்வைத்திறன் குறைபாடு உடையவர்களுக்கான நூல்கள். முதல் தளத்தில் வந்து குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள். இரண்டாம் தளத்தில் வந்து தமிழ் நூல்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி மூன்றாம் தளத்தில் வந்து கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள்லாம் இருக்குது. நான்காம் தளத்தில் வந்து பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி சம்பந்தமான நூல்கள்லாம் இருக்குது. ஐந்தாம் தளத்தில் வந்து கணிதம், அறிவியல், மருத்துவம் நூல்கள்லாம் இருக்குது. ஆறாம் தளத்தில் வந்து பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை சார்ந்த நூல்கள்லாம் இருக்குது. ஏழாம் தளத்தில் வந்து வரலாறு, சுற்றுலா நூல்கள்லாம் இருக்குது. எட்டாம் தளத்தில் வந்து நூலகத்தின் நிர்வாக பிரிவு, அந்த ஆஃபீஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா எட்டாம் தளத்தில் வந்து இருக்குது. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், மாதவி, ஐயா இங்குள்ள புத்தகங்களை நாம் வீட்டிற்கு எடுத்து செல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆசிரியர் என்ன சொல்கிறாரு? முடியாது மாதவி, இங்கேயே அமர்ந்து தான் படிக்க வேண்டும். இந்த நூலகத்தில் எங்கும் குளுகுளுவென உள்ளது. இங்கே இந்த நூலகத்தில் எங்கே பார்த்தாலும் ஜில்லுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், நூலகம் முழுவதுமே குளிர்பதன வசதி செய்யப்பட்டுள்ளன. ஏசி போட்டிருக்காங்க. நூல நூலகம் முழுவதுமே வந்து ஏசி போட்டிருக்காங்க. மேலும் இதே வசதியுடன் கூட்ட அரங்கு, கலையரங்கு, கருத்தரங்கு கூடம், கண்காட்சி அரங்கு போன்றவையும் உள்ளன. சரிங்களா? எல்லா இடத்துலையுமே வந்து இந்த வசதி செஞ்சுருக்காங்க, ஏசி போட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்க, பீட்டர் கேட்குறாங்க, ஆஹா, இத்தனை வசதிகள் நூலகத்தில் உள்ளனவா? நன்றி ஐயா. எங்கள் ஊரில் நூலகம் இல்லையே, நான் என்ன செய்வது? எங்கள் ஊரில் தான் நூலகமே இல்லையே, நான் என்ன செய்வது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆசிரியர், அதற்குத்தான் தமிழக அரசு நடமாடும் நூலகம் என்னும் திட்டத்தை தொடங்கியுள்ளது. கே நடமாடும் நூலகம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நடமாடும் மருத்துவமனை, நடமாடும் கோர்ட் கேள்விப்பட்டிருக்கீங்க, நடமாடும் மருத்துவமனை, அதே மாதிரி நடமாடும் நூலகம். சரிங்களா? அப்படியானால் அதை நான் பயன்படுத்துவேன் ஐயா. பீட்டர் சொல்கிறாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக பயன்படுத்துவேன். ஊர் ஊருக்கு போவோம் போவாங்க. போய் என்ன அந்த ஊருக்கு வந்து என்ன தேவையோ, எந்த எந்த மாதிரி நூலக நூல்கள் வந்து தேவையோ அதெல்லாம் வந்து அங்கேயே வந்து படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. சரிங்களா? மாணவர்கள் பாருங்கள், இனி எங்கள் வீட்டின் அருகில் உள்ள கிளை நூலகத்தையும் தவறாமல் பயன்படுத்துவோம் ஐயா. எங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கிற நூலகத்தையும் நான் வந்து தவறாமல் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆசிரியர் பாருங்க, எங்களுக்கு இனிய முறையில் வழிகாட்டியாக இருந்த நூலக பொறுப்பாளர்களுக்கு மிக்க நன்றி. மாணவர்களே மகிழ்ச்சி தானே, வாருங்கள் புறப்படலாம். நன்றி தெரிவிச்சுட்டு போகிறாங்க. சரிங்களா? அதுக்கு முன்னாடி பாருங்கள், தெரிந்து தெரிவோம். நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்களுள் சிலர். நூல நூலகத்தில் போய் படித்து உயர்நிலை அடைந்த சிலர் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ். சரிங்களா?
அடுத்தது பாருங்க, சிறந்த நூல்க நூலகர்களுக்கு டாக்டர் எஸ் ஆர் அரங்கநாதன் விருது வழங்கப்பட்டது. அவருடைய விருது வந்து வழங்குறாங்க சிறந்த நூலகர்களுக்கு. சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒரு மதிப்பெண்ணில் கேட்பாங்க, குறிச்சிக்கோங்க. அடுத்தது பாருங்க, கற்பவை கற்றபின் நூலகங்களில் உள்ள புத்தகங்களில் உங்களுக்கு பிடித்தமான நூல்களை பட்டியலிடுக. நீங்கள் எந்த மாதிரி இப்போ லைப்ரரி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரி நூல்கள்லாம் விரும்பி படிப்பீங்க? சிலர் போனீங்கன்னா வந்து விளையாட்டு சம்மந்தமாக பார்ப்பீங்க விரும்பி. சிலர் போனீங்கன்னா கதைகள்லாம் உங்களுக்கு பிடிக்கும். சிலர் போனீங்கன்னா வந்து விடுகதை, இந்த மாதிரி கவிதை, ஜோக்ஸ் எல்லாம் சில பேர் படிப்பீங்க. இந்த மாதிரி சொல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், நீங்கள் விரும்பி படித்த நூல் குறித்து நண்பனுடன் உரையாடுக. அப்படி நீங்கள் போய் படித்தா உங்களுக்கு பிடித்த நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், மதிப்பீடுல உங்களுக்கு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை பற்றி சுருக்கமாக எழுதுக. இதுதான் வந்து நீங்கள் உங்களுக்கு இன்றைக்கி ஹோம்ஒர்க்கு. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை பற்றி சுருக்கமாக எழுதணும் நீங்கள். சரிங்களா? இதை வந்து நீங்கள் பாட ஏட்டில் தான் எழுதணும். நான் உங்களுக்கு எப்படி ஒரு பாயிண்ட்ஸ் தான் பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக போட்டு எழுதணும். எப்படி எழுதுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், கவனிங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு பேஜ் எடுத்துக்கோங்க. புக்கு புக்கு இருக்கிறவங்க புக்கில் குறித்து நோட் பண்ணிக்கோங்க. புக்கு இல்லாதவங்க வீடியோவை கவனிங்க. கவனிச்சிங்கன்னா தான் புரியும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு இதை போட்டுக்கோங்க. கற்றது கையளவு கல்லாதது உலகளவுன்னு இருக்கு இல்லையா, அதிலிருந்து இது வரையும். இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட், முதல் பாயிண்ட்ஸ். அடுத்தது ரெண்டாவது பாயிண்ட் வந்து இங்கே பாருங்கள், இது இதிலிருந்து இது வரையும் இது வந்து ரெண்டாவது பாயிண்ட். குறிச்சிக்கோங்க கண்ணே. அடுத்தது பாருங்க, மூணாவது பாயிண்ட். இங்கே பாருங்க, மாணவர்களேன்னு இருக்கு இல்லையா, இதிலிருந்து இது வரையும் இது வந்து மூணாவது பாயிண்ட். சரிங்களா? அடுத்தது பாருங்க, நாலாவது பாயிண்ட், இதிலிருந்து இது வரையும். அடுத்தது பாருங்கண்ணே, அஞ்சாவது பாயிண்ட்டு, இது வந்து அஞ்சு, குறிச்சிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஆறு, அடுத்தது பாருங்க ஏழு பாருங்க. தமிழக அரசு நடமாடும் நூலகம் என்னும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது, திட்டத்தை தொடங்கியுள்ளது. சரிங்களா? உங்களுக்கு ஏழு பாயிண்ட். இந்த ஏழு பாயிண்ட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பாட ஏட்டில் எழுதுங்க. சரிங்களா? பாட ஏட்டில் இப்படி ஃபஸ்ட்டு பாயிண்ட் செகண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போட்டு எழுதினாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் இப்படி ஸ்டார் போட்டு எழுதினாலும் சரி. சரிங்களா? நீட்டாக அழகாக எழுதி எனக்கு சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.